தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயில் காலம் வந்துடுச்சு இல்லைங்களா, அதனால் வத்தல் தான் பார்க்க போகிறோம். முறுக்கு வத்தல். அதுக்கு நான் பச்சரிசி மாவு, நம்ம ஊற வைக்க வேண்டாம், பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அளவில் ரெண்டு கப் எடுத்திருக்கேங்க. இதுலேயே சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். ரொம்ப ஈஸி தாங்க. பார்த்திங்கன்னா இப்போது இந்த பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துடலாம். இதில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அளவாக தண்ணி வச்சோன்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவும் மாவு வெந்துடும். இப்போது ஒரு கப் சேர்க்குறேன். மிக்சி அலம்பி அதையும் சேர்த்துக்கணும். உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போது ஒரு ரெண்டு கப் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம அதை கரைச்சி வரத்துக்குள்ளே இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ இதை வந்து கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ மாவு கரைச்சிட்டேன். ரெண்டரை கப் தண்ணி எனக்கு தேவைப்பட்டது. டைரெக்டாக இப்போ வந்து பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கரைச்சிட்டு விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து கிளற முடியும், கட்டி தட்டாது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி. ஒவ்வொரு மாவும் இருக்கிற பதத்தை பொறுத்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றும் போது இப்படி கிளறிக்கோங்க. கிளறிட்டு அப்புறம் ஊற்றுங்க. இப்போ தண்ணி கொதிக்குது, பார்க்கலாம். மாவு கெட்டியாகிடுச்சுங்க. அதனால் கூட அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தமாக மூணு கப்பு, ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு கப் தண்ணி விட்டுருக்கேன். அந்த பக்கம் ரெண்டு கப் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் அரை ஸ்பூன் உப்பு, அது போதுமானது. ஏன்னா மாவு கெட்டிப்படும் இல்லைங்களா, அப்போ வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம போட்ட உப்பு வந்து கரிக்கும். கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் அச்சு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒத்த நம்ம பிழியும் போது நல்லா உங்களுக்கு வந்து சுருங்கிடும். அதனால் கொஞ்சம் ஒத்த அச்சு போட்டிருக்கேன். நீங்கள் மூணு அச்சு வரதையும் போடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா தழைச்சி வந்தாச்சு. நம்ம ஒரு துடுப்பு மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். கரைக்கிறதுக்கு மா நீங்கள் வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி அடி மாவும் மேல் மாவும் நல்லா கிளறிக்கோங்க.
இந்த மாதிரி துடுப்பு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குதுங்க, கடைகள்லேயும் கிடைக்குது, சில்வர் பாத்திர கடையில். இது நமக்கு வந்து நல்லா கிளறதுக்கு நல்லா வாட்டப்படும், நல்லா கெட்டியாகட்டும் நம்ம பார்க்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம பக்கத்தில் இருந்து சிம்மில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. நல்லா இது கெட்டியான பதத்துக்கு வரும். பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கும் மாவு நல்லா கெட்டிப்பட்டிருக்கு. இன்னும் நல்லா கெட்டியாகி சுருண்டு வரணும். இது நம்ம எப்போவுமே இந்த ப்ராசஸ்லாம் வந்து நைட்டு பண்ணிட்டோன்னா காலையில் பிழிய சரியாக இருக்குங்க. எந்த ஃப்ளாட்டுன்றதால புறா தொல்லை காலையில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் இப்போ கெ கிளறிட்டு ஆறுன பிறகு டைனிங் டேபிளில் ஊற்றிடுவேங்க. அப்புறம் கா நைட்டெல்லாம் ஃபேன் காற்றுல இருக்கும், நம்ம ஃபேன் போடுவோம் இல்லைங்களா, அந்த காற்றுலேயே இருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம எடுத்து நல்லா காய வச்சுக்கலாம். இல்லாட்டினா நம்ம விடிய காலையிலே எழுந்து போட்டு வச்சிடலாம். இங்கே புறா தொல்லை அதிகம் இருக்கிறதால நான் இப்படி ப்ராசஸ் பண்ணுறேன். சில டிப்ஸை ஷேர் பண்ணுறேங்க. ஜவ்வரிசி வடாம் போடும்போது வெறும் ஜவ்வரிசிலையும் போடலாம். ஜவ்வரிசியோட நீங்கள் வந்து பச்சரிசி மாவு நாலு ஆழாக்கு ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா ஒரு ஆழாக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து இது ஊற்றுற மாதிரி கூழ் வடாமல் அந்த மாதிரி ஊற்றும் போது நம்ம வந்து ஈஸியாக ரெடிமேட் ப்ரீமிக்ஸை செஞ்சு வச்சுக்கலாம். அது எப்படிங்கன்னா, ரேஷன் அரிசி நீங்கள் வந்து நாலு அழாக்கு எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு அழாக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கழுவி நம்ம இடியாப்பத்துக்கு ப்ராசஸ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதை அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ வேணும் போது நம்ம ஒவ்வொரு கப்பாக சேர்த்து வடாம் செய்யலாம். எல்லாத்துக்குமே அந்த இந்த வடாமை யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அவல் வடாம் பண்ணி காய வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கும் எப்படி வந்து கெட்டி பதத்துக்கு வந்துருச்சுன்னு. நீங்கள் வந்து பண்ணலைன்னா மாவு வந்து வெடிச்சிக்கிட்டு வரும். அதாவது வத்தல் காயும் போது வெடிச்சிட்டு வரும் மாவு வேகலைன்னா. இப்போ பாருங்கள், இது எப்படி பதம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் பொங்கிட்டு பொங்குதுங்களா, கொதிக்குதுங்களா, நடு சென்டர்லேயும் பொங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் தொடும்போது, தண்ணி தொட்டு நீங்கள் தொடும்போது மாவு ஒட்டாத பதத்துக்கு வரணும். அதுதான் கரெக்டாக மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம்.
இப்போ பாருங்கள், நான் கையில் தண்ணி தொட்டுட்டு மாவை தொடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாத பதம் வந்திருக்கு. இப்போ மாவு வெந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு கிளறி கிளறிட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. நான் நாம் நல்லா ஆறட்டும், நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். இப்போ மணி பத்தரையாவது, அப்படியே ஆறட்டும். நீங்கள் ஆறிச்சின்னு பார்த்துக்கோங்க, மேலே வந்து ஒரு ஏடு மாதிரி படியும். அதை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு செய்யலாம். உப்பெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம், அதனால் உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்படியே இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். நான் எல்லாத்தையுமே நான் போட்டு முடிச்சிட்டாங்க. பிழிஞ்சு முடித்தாச்சு. ஒவ்வொரு அச்சில் போட்டு நான் பிழிஞ்சிருக்கேன். மூணு அச்சு வச்சு மூணில் பிழிஞ்சிருக்கேன். இதை நல்லா ஒரு மூணு நாளுக்கு காயட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். முறுக்கு வத்தல் பாருங்கள் போட்டாச்சு. நல்லா மூணு நாள் வெயிலில் காஞ்சிச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நாம் எண்ணெயில் பொரித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சாச்சு. நம்ம எடுத்த முறுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா பொழிஞ்சு சீறிட்டு வருது. அவ்வளோதாங்க, அருமையாக முறுக்கு வத்தல் நம்ம போட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.